அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆயிட்டேன், அடுத்து பதில் சொல்ல முடியல. அதுல என்ன கேள்வி, எனக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் என்ன தப்பா பேசினேன், நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு நான் யோசிக்கும் போது எனக்கு மறுபடியும் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. நான் கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது. எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ இயக்குநர்கள் அரசியல் பேசுறாங்க, ஆனா யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. பெரிய பெரிய நடிகர்களா இருக்கட்டும், பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே அரசியல் பேசியிருக்காங்க, யாருமே தடுக்கல. அப்ப நான் மட்டும் ஏன் அரசியல் பேசக்கூடாதான்னு என்ன ஒரு கேள்வி வந்தது. அரசியல் பேசல, ஆனா இதுவும் பேசலன்னா அப்புறம் எப்படி?
To our producers, Prabha sir, Sasikala ma'am and Divya ma'am, thank you so much. Prabha sir, இன்னி வரைக்கும்
மறக்கவே மாட்டேன். பிரபா வந்து ஓடிடுச்சு அப்படின்னு விட்டுறாம திருப்பி அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும்.
உங்களோட ஃபேன் நான். ஆக்சுவலா நான் பேர் கேட்க மாட்டேன், பேர் தெரிஞ்சுக்க மாட்டேன். இந்த படத்துல வந்து காஸ்டியூம் எனக்கு போட்ட ஃபிட்மெண்ட் மாதிரி எனக்கு.
திருச்செல்வம், உதவி இயக்குனர் திருச்செல்வம், அப்புறம்.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். மேடையில் இருக்கும் சாதித்த கலைஞர்களுக்கும் பத்திரிகை மீடியா உறவுகளுக்கும் சிறப்பு வணக்கம். நான் இங்க சந்தோஷமா வாழ்த்துறதுக்கு தான் வந்தேன். Prabhakaran, we used to call captain, captain தான் நாங்கள் கூப்பிடுவோம் அவங்கள. இதுல ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கு, சொல்லட்டுமாடா? ஓகே சொல்றேன் ஜாலியா. நான் வந்து சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டாரு. பொண்ணு ஓகேவா சொல்லணுமானா மாப்பிள்ளையோட தம்பி சொல்லணும்னு சொல்லி அந்த வீட்டுல சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை ஓகேவானா பொண்ணோட தம்பி வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ பொண்ணோட தம்பி வந்து கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்கான், 8th standard. மாப்பிள்ளையோட தம்பி வந்து சிங்கப்பூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். பொண்ணோட தம்பி அவன், மாப்பிள்ளையோட தம்பி நானு. அப்படிதான் எங்களுக்கான அறிமுகம். என்னுடைய மாப்பிள்ளை, என்னோட மச்சினை, எனக்கு உயிரான ஒரு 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 மனுஷன். என்ன ஆனா என்ன பார்த்துதான் அவன் சினிமாவுக்கு வந்திருக்கான். நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், வேணாம் மாப்பிள்ள நீங்க வராதீங்க, சினிமாவுக்கு வராதீங்க. நான் சினிமாவுக்கு வந்து ஒரு 3-4 இயர்ஸ் இருக்கும்போது தான் அவன் சினிமாக்குள்ள வர்றான். அப்ப வேணாம் மாப்பிள்ள, நீ சினிமாவுக்கு வராத, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் ஜெயிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் வான்னு சொல்லுவேன். கேட்க மாட்டான். இதுவரை நான் சொன்ன எந்த விஷயத்தையுமே கேட்டதே கிடையாது. எனக்கும் அவனுக்கும் சண்டை பயங்கரமா வரும். என் கூட தங்கி இருந்தா ஒரு டைம் சண்டை போட்டு போயிட்டான். இன்ன வரைக்கும் அவன் அவனாக தான் இருக்கான். அவன் ஒரு Vijay என்ன சொல்ற இல்லையா, ஒரு வாட்டி என் முடிவு பண்ணிட்டா என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்ற மாதிரி. அவன் கேரக்டரே எப்படிதான், எக்ஸ்ட்ரா பண்ண மாட்டான் அவன். அவனுடைய சிந்தனை, அவனுடைய ஐடியா எல்லாமே ரொம்ப பெருசா இருக்கும். அது நம்ம கிட்ட கேட்டா அது என்னடா இதெல்லாம் நடக்குமான்னு தோணும். ஆனா எப்படியாவது முட்டி மோதி அதை நடக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். இன்னைக்கு சக்சஸ் பண்ணியிருக்கான். ஒரே ஒரு வாட்டி நீங்க கை தட்டினீங்கன்னா எனக்காக அவனுக்கு இனிமேல் லைஃப் நல்லா இருக்கணும்னு கடவுளை நான் வேண்டிக்கிறேன்.
இன்னொன்னு, இன்னைக்கு கேப்டன் சாரி பிரபாகரன் வந்து இந்த ஒரு சக்சஸ்ல இருக்கான்னா அதுக்கு முக்கியமான காரணம் எங்க மாமா சந்திரன். இங்க இருக்காரா? எங்க மாமா கொஞ்சம் மேடைக்கு வர முடியுமா? இருக்காரா? இங்க இல்ல. மாமா வாங்க. இல்ல இல்ல வாங்க வாங்க, நீங்க ஒரு நிமிஷம் எனக்காக வாங்க, தயவு செஞ்சு ஒரே நிமிஷம் எனக்காக வாங்க. ஏன்னா நான் வந்து அவருக்கு பிள்ளையா பிறக்கணும் கூட ஆசைப்பட்டிருக்கேன். இவனுக்கு என்ன வேணுமோ என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாரு. இவருக்கும் அவருக்கும் மாமா மேல வாங்க மாமா, தயவு செஞ்சு ஒரு வாட்டி வாங்க. ஏன்னா எந்த ஒரு புள்ளையும் தகப்பன் இல்லாம இல்ல, தாய் தகப்பன் இல்லாம இல்ல. அவ்வளோ ஃபெயிலியர் பார்த்திருக்கான், அவ்வளோ ஃபெயிலியர் பார்த்திருக்கான். நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க பிரபாவை. இது வரைக்கும் நான் பிரபாக்காக எங்கேயுமே பேசினது கிடையாது. இன்னைக்கு நான் பேசலன்னா நான் நல்ல மச்சனாவும் இருக்க, மாமனாவும் இருக்க மாட்டேன், ஒரு ஃப்ரெண்டாவும் இருக்க முடியாது. ஸோ இவரை வந்து நீங்க உங்க கைத்தட்டி, ஆமா சந்திரன் இவர் இல்லைன்னா பிரபாகரன் இல்லை. இந்த மாதிரி ஏகப்பட்ட தந்தை இல்லைன்னா நல்ல மகன்கள் சாதிக்க முடியாதுன்றது உண்மை. Thank you மாமா. நான் இவரை நான் பார்த்து நான் வந்து நிறைய டைம் பொறாமப்பட்டிருக்கேன், இவருக்கு நான் பிள்ளையா பிறந்திருக்கலாமே அவங்ககிட்டயே சொல்லுவேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு தன் பிள்ளையோட கனவுகளுக்கும் தன் பிள்ளையோட ஆசைகளுக்கும் திட்டினா கூட திட்டி சண்டை போட்டுருவாரு, அதுக்கப்புறம் பணம் போட்டு விட்டுருவாரு. இது வரைக்கும் இவன் இழந்த பணம் எனக்கு தெரிஞ்சு 3-4 கோடி இருக்கும். இந்த 15 வருஷத்துல சினிமாக்காக இழந்த பணம் 3-4 கோடி இருக்கும். அதுக்கு பின்னாடி நிறைய இழந்திருக்கோம் நாங்க. இருந்தாலும் அவன் லட்சியம் அவனுக்குன்னு ஒரு இடத்துக்கு வரணும், யாரோட ஒரு சப்போர்ட் இல்லாம நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றதுல போராடிட்டு இருக்கான். இன்னைக்கு உண்மையாவே இவனுடைய வெற்றி, இது வரைக்கும் நான் அவனுடைய வெற்றி எதுக்குமே நான் பாராட்டல, இந்த வெற்றியை உண்மையாவே பாராட்டுறேன். என்ன காரணம்னா இந்த படத்தை ரொம்ப கம்மியான செலவுல எடுத்தது ஒரு மிகப்பெரிய வெற்றி, லோ பட்ஜெட்ல. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணதுல அவன் ஜெயிச்சிட்டான், ஒரு பெரிய ப்ரொடியூசரா ஜெயிச்சிட்டான். உண்மையிலே இனிமேல் இன்னும் இதோட ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் அவன் நம்பி கொடுப்பாங்க, பினான்சியர்ஸ் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நானும் அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். ஸோ பிரபா வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசரா இப்ப நான் சொல்லியிருக்கேன். அவனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சினிமாட்டோகிராஃபர் இருக்காரு, ஆக்டர் இருக்காரு. கிழக்கு பார்த்த வீடுன்னு ஒரு படம் பண்ணியிருக்கான். சான்ஸே இல்லை அந்த படம் நீங்க என்னைக்கா ஒரு நாள் ரிலீஸ் ஆகுச்சுன்னா தெரியும், அந்த அளவுக்கு அவன் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். And all the very best மாப்பிள்ள. கொஞ்சம் இமோஷனல் ஆயிடுச்சு. இந்த படத்துல ஒர்க் பண்ண டிரெக்டர் சார், நம்ம கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அட்வான்ஸ் தரேன் சார். இன்வெஸ்டர் பார்த்துட்டு இருக்கேன். இதே 15 நாள்ல 20 நாள் ஒரு படம் எனக்கு பண்ணி கொடுங்க sir. And all the technicians எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் சண்முகம் வாங்க, நான் வந்து முத முத சினிமாவுக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணும்போது அந்த படத்துல நடிச்சாரு. சம்பளமே வாங்காம நடிச்சாரு. 17 வருஷம் ஆச்சு. இவர் நடிச்ச படம் எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு 500 படம் நடிச்சிருப்பேனா? 500 படம் நடிச்சு இன்னைக்கு இந்த ஒரு படத்துல தான் முகம் தெரியுது. தயவு செய்து உங்க எல்லா கேமராவும் இவரை பதிவு பண்ணுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவர் அந்த சீன்ல பார்க்கும்போது. எந்த ஒரு ஹெசிடேட் இல்லாம என்ன கேரக்டர் கொடுத்தாலும் போய் நிப்பாரு. அவர் சொன்னது உண்மைதான். படத்துல வருமா வரதா தெரியாது, ஆனா சின்சியரா நடிப்பாரு. சினிமா மட்டும்தான் தெரியும். சினிமாவை மட்டுமே தொழிலா நேசிக்கிற ஒரு மனிதர், நடிகர். வாழ்த்துக்கள்ண்ணே. அண்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சித்தப்பு போயிட்டாரு. பருத்தி வீரன்ல ஒரு டைலாக் வரும், சித்தப்பு சின்ன வயசுல நல்லா கரு கருன்னு ஒரு வண்டு மாதிரி இருந்தா இப்ப பல்ஸ் பாக்குறதுக்கு பாலிஷா இருக்கா சித்தப்பு, எப்படி சித்தப்பு? அதெல்லாம் காசு பணம் வந்தா காக்கா கூட கலரா இருக்க. இந்த மாதிரி நான் அவர்கிட்ட நிறைய டைம் பேசியிருக்கேன். அவர் மட்டும் அப்படியே இருக்காரு. காசு பணம் வந்தாலும், புகழ் வந்தாலும், தோல்வி வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதே மாதிரி இருக்காரு மனுஷன். எப்படின்னு கேட்பேன், நீ வந்து நம்பிக்கையா ஓடிக்கிட்டே இருன்னுவாரு. சினிமா மட்டும்தான் எனக்கு தெரியும், சினிமாவை நடிச்சு போயிட்டே இருக்காரு. அவர் தான் இந்த படத்தை இன்னும் ஒரு படி தூக்கி நிப்பாட்டி இருக்காரு. அவுட் அண்ட் அவுட் இந்த பிரபானுடைய எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த ப்ராஜெக்ட்ல என்ன காஸ்டிங் போடணும், என்ன இன்வெஸ்ட் பண்ணணும், இது எப்படி மார்க்கெட் பண்ணணுன்றதுல சூப்பரா பண்ணியிருக்கான். எகைன் அண்ட் அகைன் பிரபா மட்டும்தான் எனக்கு பெருசா தெரியுது. நான் சொந்தக்காரன்றனால சொல்ல, அடுத்த படம் இதை விட பெருசா பண்ணும் மாப்பிள்ள. வாழ்த்துக்கள். அண்ட் பத்திரிகையாளர் யாரோ சொன்ன கருத்துக்கு நானும் உடன்படுறேன். கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது. உங்க வெப் சீரிஸ்ல ஒரு டைலாக் போன போக்குல சொல்லியிருப்பீங்க, சூப்பரான அரசியல் சொல்லியிருப்பாங்க. இந்த விமான நிலையெல்லாம் ஒருத்தர் அவருடைய இடத்தை எழுதி கொடுக்காம யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது, அது சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் சொல்லி ஒரு சின்ன வார்த்தையை அழகா ஒரு டைலாக்கா சூப்பரா சொல்லியிருப்பீங்க சார். அதுக்காக எங்க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணா வந்து பெருசா போராடிட்டு இருக்காரு. அங்க இருக்கவங்கள ஓட்டா பார்க்காம, 10,000 குடும்பம்னு பார்க்காம ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பெரிய போராட்டத்தை எதிர்த்து எடுத்து கையில் எடுத்து சட்டசபை சட்டமன்றத்துக்கு கூட உள்ள போற அளவுக்கு கூட முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி விளக்கங்கள்லாம் வந்து எங்களுக்கு இன்னும் ஊக்கமா இருக்கு அதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ பரந்தூர் மக்கள் லா அண்ட் ஆர்டர்ல இருக்கு. நீங்க கையெழுத்து போடாம உங்க இடத்த கொடுக்காம கவர்மெண்ட் கையகப்படுத்த முடியாது, சட்டத்துல இடம் இருக்கு. அந்த செய்திக்கும் நன்றி, டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் நன்றி. அண்ட் போன வாட்டி பிரஸ் மீட்ல வந்து ஒரு பத்திரிகையாளர் என்ன அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரக் ஆயிட்டேன், அடுத்து பதில் சொல்ல முடியல.
அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த படத்துல அரசியல் இருந்துச்சு, அது ஒரு காட்சி இருந்துச்சு, அதனால நாங்க பேசினேன், அதனால தான் பேசினேன் நான். ஆனாலும் அங்க ஒரு அடக்குமுறை இருந்தது. அதுல என்ன கேள்வி, எனக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் என்ன தப்பா பேசினேன், நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு நான் யோசிக்கும் போது எனக்கு மறுபடியும் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. அரசியல் இந்த ஆடியோ லான்ச்ல வந்து நான் சொன்ன கலையும் அரசியலும் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது. எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ இயக்குநர்கள் அரசியல் பேசுறாங்க, ஆனா யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. பெரிய பெரிய நடிகர்களா இருக்கட்டும், பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே அரசியல் பேசியிருக்காங்க, யாருமே தடுக்கல. அப்ப நான் மட்டும் ஏன் அரசியல் பேசக்கூடாதான்னு என்ன ஒரு கேள்வி வந்தது. நன்றி. அரசியல் பேசல, ஆனா இதுவும் பேசலன்னா அப்புறம் எப்படி? அந்த படத்துல இருக்கு. பத்திரிகையாளர் உங்ககிட்ட தான் நாங்க பேச முடியும், வேற எங்க நான் கேட்க முடியும்? அதனால மீண்டும் நான் அந்த படத்தை அரசியல் பேசுவதற்காகவோ சுய அரசியல் விளம்பரத்துக்காகவோ பேசல. ஒரு சிட்டிசன், ஒரு பொறுப்புள்ள மனிதனா அந்த கேள்வியை நான் கேட்டேன். அந்த கேள்வி கேட்ட பத்திரிகை
மீடியம் இவ்வளோ பெரிய ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்குனதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். So thank you so much. First time நான் பண்ண ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு சக்ஸஸ் மீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான feeling. And as usual, ZEE5, Kaushik sir, Preethi ma'am and Avinash sir, thank you so much. Thank you Soori sir. இப்படி ஒரு கதையை எழுதி எங்க எல்லாரும் நாங்கள் எல்லாரும் உங்கள் மைண்டுக்கு வந்து இந்த கதையை ஆக்சுவலாக எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு நன்றி. எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த கதையை இவ்வளோ ஒரு ஷார்ட் டைம்ல யாராலையும் எடுத்திருக்க முடியாது. பாலாஜி சாருக்கு தான் நன்றி. And all the ADs, direction team அவ்வளோ உழைச்சிருக்காங்க. So thank you so much. And to our producers, Prabha sir, Sasikala ma'am and Divya ma'am, thank you so much. Prabha sir இன்னி வரைக்கும் சக்ஸஸ் மீட்ல மீட் பண்றோம், ஆனா இப்போ வரைக்கும் டப்பிங்காக இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் ஃபோன் பண்ணி அவ்வளோ உழைச்சிட்டு இருக்காரு to promote this more and to market it more. Thank you sir. நாங்க எல்லாரும் லைக் எல்லாருக்கும் ரீச் ஆறோம்னா நீங்க எல்லாரும் அதுக்கு பெரிய காரணம். So thank you so much. And thank you Saravanan sir. Arul sir mention பண்ண மாதிரி தான் Saravanan sir as a human being is so அவரோட இருக்கிறதே நல்லா இருக்கும். ஸோ ஒர்க் பண்ணதை பத்தி சொல்லவே வேணாம், as an actor as well. Thank you sir. எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட இதுல ஒர்க் பண்ணதுல. Arul sir, Iniya, everyone has done such a lovely job in the cast. So thank you. Thank you to our costume designer Maria ma'am, our set designer Bhavna ma'am, our editor Ram sir, our DOP Gokul sir, and all the assistant cinematographers.
And yeah, it was just lovely to be a part of this. Our music director Vipin sir and எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னைக்கு வந்ததுக்காக. அண்ட் சட்டமும் நீதியும் இவ்வளோ பெரிய ஒரு ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு நல்ல ஒகேஷன்ல உங்களை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். So thank you so much.
சகோதரர்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட முதற்கண் நன்றி. கடைசி வரைக்கும் நன்றியோடு இருப்பேன். இதை கொண்டு போய் இப்படி சேர்த்ததுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் எழுதின எழுத்துக்கள் தான். அதில் பல ஊடகங்கள் மூலமாக இப்படிலாம் சொன்னதுனால தான் ஜனங்கிட்ட ரீச் ஆச்சு. அதனால தான் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆயிருக்கு. அதுக்கு தம்பி பிரபா சொன்ன மாதிரி வார்த்தைகளே தேடிக்கிட்டே இருக்கும். நன்றிக்கு பதிலாக வேற ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு லைஃப் லாங் தேட வேண்டியதுதான். எனக்கு 90ல் நான் ஹீரோவாக வந்தப்போ அத்தனை பத்திரிக்கையும் நிறைய பேர் பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி எனக்கு எல்லாரையும் தெரியும். அவ்வளோ பேரும் எனக்கு இப்போ வரைக்கும் அதே மாதிரி 90ல் எப்படி எழுதுனாங்களோ, எப்படி என்னை சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்தாங்களோ, அதே மாதிரி இப்போ சில நிகழ்வுகள் நடந்து நல்லா எனக்கு எழுதி சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. இதை நான் மறக்கவே மாட்டேன். பிரபா வந்து ஓடிடுச்சு அப்படின்னு விட்டுறாம திருப்பி அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அடுத்த உயரத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்காரு. இந்த படத்தோட ப்ரொடியூசர் சசிகலாவும் அவங்க வீட்டுக்காரரும், அந்த தம்பிக்கும் அவங்க குடும்பத்துக்குமே நான் நன்றி சொல்லணும். மற்றபடி இந்த டோட்டல் டீம், நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ், இதில் இருக்க பின்னாடி இருந்து உழைச்ச அத்தனை பேர், costume, art director, music director, editor, இப்படி எல்லாருக்குமே நான் thanks சொல்லிட்டே போகலாம். ஆனால் அதுக்கு நேரம்லாம் பல்ல நேரமே இல்லை. அதை விட அடுத்து வந்து இப்போ வந்து தமிழில் ரிலீஸ் ஆன இந்த சட்டமும் நீதியும் இப்போ தெலுங்குல டப் பண்ணி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் ஹிந்திலையும் ஆல் ஓவர் இந்தியா ஜி5ல வரப்போகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஓப்பன் ஹார்ட்டடாக சொல்கிறேன், என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். போதும்னு நினைக்கிறேன். நன்றி, thank you.
நன்றி. விடியுமுன்ல அவர் வந்து அசிஸ்டன்ட் அசோசியேட் நினைக்கிறேன். அங்கேருந்து ஆரம்பிச்சது. அவரோட ஷார்ட் ஃபிலிமில் பண்ண படத்துக்கு ரொம்ப நன்றி. ஜி ஃபேமிலிக்கும் எனக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. யமன் வந்து ஒரு 60-70 தடவை போட்டிருக்காங்க. நான் அவங்க யாராவது பாதம் தொட்டு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கான இன்னொரு ஸ்டேஜ் இன்னொரு ஜீலே கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக பாலாஜி சார் ரொம்ப நன்றி, சூரி சாருக்கும் ரொம்ப நன்றி. அங்கே அந்த லிங்க் வருது. ப்ரொடியூசர்ஸை பொறுத்த மட்டும் சசி மேம் முன்னாடி நான் அவங்க டைரக்ஷன் சைடில் இருந்திருக்காங்க. அப்போ ஒரு சின்ன கான்வர்சேஷன் நடந்தது. அதுக்கப்புறம் பிரபா சாரை நான் பார்த்தேன். இவர் ப்ரொடியூசர்னாங்க. அவரை பத்தி மீதி எதுவுமே தெரியல, பேரு தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவர் அண்ணா அண்ணா நான் தம்பி தம்பி வாடா தம்பி போடா தம்பின்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். Later I came to know அவர் யாருன்னு தெரிஞ்சோன்னே அதுல இருந்து சார் ஒவ்வொரு இப்படிதான் இப்படி போட்ட இது ஐகான்லாம் இப்படியே மாறிடுச்சு எனக்கு. அப்புறம் அவர் வந்து இல்லைண்ணா அண்ணா அண்ணான்ற, நீ அண்ணான்னு கூப்பிடு தம்பி, நான் வந்து சார் தான் கூப்பிடுன்னு அதுல இருந்து சாரா மாறிட்டேன். Amazing energy. அதை தாண்டி அவர் ஒரு மூவியோட ஒரு டான்ஸ் கிளிப்பிங் பார்த்தேன். எனக்கு எல்லாத்தையும் தாண்டி I want to see that actor, amazing performance. Seriously sir, அது அந்த இது I become a fan of you actually. And Namritha வந்து எனக்கு ஹீரோயின்லாம் தெரியாது. ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்க்கும்போது அப்படி கிராஸ் பண்ணும்போது ஏதோ இது என்ன போயிட்டு இருக்கு, ஏதோ ஒன்று பேசணும்னு வச்சுக்கோங்க, இந்த சீன்ல எப்படி இருக்காங்களோ அப்படிதான் பிஹேவ் பண்ணுவாங்க ஆக்சுவலா. ஓ, ஒரு வேளை ஹீரோயினா இருக்கும் போல இதுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சு இல்லை பயங்கரம் பட்டை கிளப்பியிருப்பாங்க. மூவியே பார்த்தப்பறம் தான் எனக்கு புரிஞ்சுது ஆக்சுவலா. என் பக்கத்துல இருந்த அவர் வந்து எனக்கு பேர் தெரியாது, பேர் தெரிஞ்சுக்க வேண்டாம் வேண்டாம், அமேசிங் பர்ஃபார்மர், உங்களோட ஃபேன் நான் ஆக்சுவலா. நான் பேர் கேட்க மாட்டேன், பேர் தெரிஞ்சுக்க மாட்டேன். இந்த படத்துல வந்து காஸ்டியூம் எனக்கு போட்ட ஃபிட்மெண்ட் மாதிரி எனக்கு ரொம்ப ரேரா தான் அமையும் ஆக்சுவலா. இதுல வந்து Maria ma'am, you done a wonderful job for me, thank you so much. And to all the assistant directors again. இதை தாண்டி வேற யாரோ சொல்லணும்னு நினச்சேன். இதுல மெயினா பண்ண அந்த சரவணன் சார் இருக்கார்ல, அவர் எனக்கு வந்து நடிகரை தான் பிடிக்கும். அந்த செட்ல ஒரு நாள் ஏதாச்சும் அவர்கிட்ட உட்காரும்போது பார்த்தா ஒரு 10 வருஷம் பழகுன மாதிரி பேசுறாரு. எனக்கு I like him and love him more as a human being. Amazing human sir. நீங்க நிறைய படம் பண்ணணும். இந்த தீனி எனக்கு பத்தல, 1 to 1 உங்களோட ஃபைட் பண்ணணும். நான் போராட்டம்லாம் உங்களை ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, நீங்க தான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணணும். அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். நான் பர்சனலாக ஃபர்ஸ்ட் டைம் ஆன் அ ஸ்டேஜ், வெக்கம்லாம் கிடையாது, உங்களோட நான் மோதணும் ஒரு படத்துல. ஸோ இதுல எங்க ஆஃபர் வச்சிடுறேன். Thank you so much, wonderful. எல்லாமே ப்ரெஸ் அண்ட் மீடியா சேர்ந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. எனக்கு யமன் 2017க்கு அப்புறம் நிறைய படங்கள் நான் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். இது எனக்கு தேவைப்பட்டது. எனக்கு இன்னொரு இந்த போஸ்டர் டிசைனிங்லேருந்து இந்த ஃபோட்டோஸ் எடுத்ததுலேருந்து பிரபா சார் சொன்ன மாதிரி அந்த அந்த என்ன சார் அந்த ஸ்மைல் ஒன்று சொன்னீங்களே, அந்த இது வரல ஆக்சுவலாக, மீதியெல்லாம் வந்திருக்கு. So thank you so much, thanks a lot, and thanks for having me in this group. Thank you so much.
என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியலை. நான் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். ஆனால் நடித்த படங்கள் ரிலீஸ் ஆகாது, ரிலீஸ் ஆன படங்கள் ஓடாது, ஓடுற படத்தில் தேட்டரில் போய் பார்த்தா என் சீன் இருக்காது. இது மாதிரி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. என்னுடைய முதல் படம்னு சொல்லணும்னாக்க சட்டம் என் கையில்னு ஒரு படம், சதி சார் நடித்த படம். அதுதான் தேட்டரில் போயிட்டு ஃபுல் ஆடியன்ஸோட என்னோட முதல் படமாக அதை நான் பார்த்தேன். அதை பார்க்கறதுக்கு எனக்கு நான் எடுத்துக்கிட்ட காலங்கள் வந்து 34 வருஷம்.
34 வருஷ உழைப்புக்கு அந்த படம் எனக்கு கிடைச்சிது. அதுக்கு வந்து எனக்கு தம்பி இருந்தால் இப்போ பிஆர் சேக் அவர் தான் நான் கூட்டு போய் அறிமுகப்படுத்தி எனக்கு அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. அது என்னோட முதல் படமாக இருந்து போன வருஷம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்த படம். அதுக்கப்புறம் இப்போ சட்டம் என் கையில், சாரி எனக்கெல்லாம் சட்டம் சட்டமாக இருக்கிற ஒரு குழப்பமா இருக்கு. Sattamum Neethiyum என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து இந்த ஸ்டேஜ் வரையும் கொண்டு வந்திருக்கு. அதுக்கு வந்து நான் எங்கள் இயக்குனர் சூரிய பிரதாப் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் நம்ம இயக்குனர் பாலாஜி சார் வந்து இந்த கேரக்டரை வந்து இப்படி பண்ணுங்கண்ணே, இப்படி பண்ணுங்கண்ணே, இன்னும் கொஞ்சம் ஏற்றுங்க, இன்னும் கொஞ்சம் இறங்குன்னு சொல்லி எனக்கு அழகாக வந்து அந்த கேரக்டர் ஒரு குப்புசாமியை என்னை உருவாக்கி விட்டது அவங்க தான். என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு திருச்செல்வம், உதவி இயக்குனர் திருச்செல்வம், அப்புறம் விக்ரம் அவங்க, அப்புறம் சுரேஷ், ரமேஷ் சார், ரமேஷ், ஒரு உதவி இயக்குநர்களாக இருந்துக்கிட்டு என் டயலாக் சொல்லி கொடுத்து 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 எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த அந்த குப்புசாமியை வந்து இறங்காத அளவுக்கு நான் அப்படியே கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து என்னை வந்து இன்னைக்கு இந்த மேடையில் நிற்க வச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். முன்னாடி ரோட்ல நான் போனா என்னை யாருமே தெரியாதவங்கள வாங்க குப்புசாமி, குப்புசாமி நீங்க தானே குப்புசாமி, இந்த வெப்சீரிஸ் நடிச்ச குப்புசாமி நீங்க தானே அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன சொல்றதுன்னு தெரியல. நம்ம தயாரிப்பாளர் அண்ணன் பிரபாகர் அவங்க அண்ணனுக்கு, அப்புறம் நம்ம அண்ணன் பாலாஜி அண்ணன், எல்லாருக்குமே இங்க இருக்க எல்லாத்தையுமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏதோ கொஞ்சம் பதட்டமா பேசுனா மன்னிச்சுக்கங்க.
எனக்கு தான். ஸோ அவர் தான் அந்த கதையை எடுத்து எனக்கு இது மவுண்ட் பண்ணி கொடுத்தாரு. அண்ட் ப்ரொடியூசர் பிரபா அண்ட் அவரோட ஒய்ஃபு சசிகலா, ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப thanks. இந்த ப்ராஜெக்டை என்டையராக சப்போர்ட் பண்ணாங்க. இவ்வளோ தூரம் ரீச் ஆனதுக்கு ப்ரொமோஷன் பண்ணதுலேருந்து எல்லா விஷயத்துலையும் அவருக்கு நிறைய பங்கு இருக்குது. And artist Saravanan sir, Saravanan sir வந்து அவரை நாங்கள் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் வச்சுக்கணும்னு நினச்சி நாங்கள் டீம் ஒர்க் அவுட் பண்ணோம். லேட்டர் அவர் எங்களை கம்ஃபர்டபுளாக வச்சு கொண்டு போயிட்டாரு. ஸோ ரொம்ப அவசரத்தில் எடுத்த படம். ரொம்ப சப்போர்ட் பண்ணார் அவங்க சைடு. அண்ட் நம்ருதா அவங்க டிசிப்ளின் அண்ட் சின்சியாரிட்டிக்கே ரொம்ப ஹைட்ஸ் போயிடுவாங்க. அண்ட் அருள் சார் ரொம்ப அவரையும் ரொம்ப ஷார்ட் டைமில் பிடிச்சி ரொம்ப சீக்கிரம் எடுத்த இது. அண்ட் எல்லாருக்கும் நன்றி, ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. என் டிஓபி கோகுல் ரொம்ப thanks. And music director Vipin, editor Ram, art director Bhavana, costume designer Maria ma'am, ரொம்ப thanks. எல்லாருக்கும் thanks. Each and every single technician, post production பண்ண எல்லாருக்குமே நன்றி.
ஸோ என் டைரக்ஷன் டீமுக்கு நன்றி. மற்றபடி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ரிசல்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thanks மட்டும்தான் என் டீமுக்கு சொல்ல முடியுது இப்போதைக்கு. I will do something.